நாங்கெல்லாம் சொல்லல. அது ஏனென்றால் கேள்வி கேட்டால் இவங்க நான் எதிர்பார்க்கிறேன் பெரும்பாலும் இன்னொரு வெரி ஷார்ட் டைமில் இவங்களை என்ன சுடுவாங்களே எதிர்பார்க்குறேன். முக்கியமாக என்பிபி அரசாங்கம் வெரி ஷார்ட்டான டைமில் என்ன சுடுறதுக்குரிய வேலை நடக்குமென்று நான் எதிர்பார்க்குறேன். அல்லது ஏதாவது ஒரு பொய் வழக்கொண்டை போட்டு ஜெயிலில் போடுறக்கூடிய வேலையை ஒன்றை செய்வினம் நினைக்கிறேன். நான் அதுக்கு பயந்தவன் இல்லை. முடிஞ்சால் நெஞ்சில் சுட சொல்ல ஒரு பிரச்சனையும் இல்லை. காவாலியல் மாதிரி இந்த கல்லறைகள்கிட்ட கொண்டு அசிட்டை கொடுத்து விடுறது, காவாலியல்கிட்ட வாள்களை கொடுத்து வெட்ட சொல்கிற வேலை இல்லாமல் அரசாங்கத்துக்கு ஒரு துணிவு இருந்தால், ஒரு முதுகெலும்புள்ள அரசாங்கமாக இருந்தால் முடிஞ்சு முது முடிஞ்சால் நெஞ்சில் சுட சொல்லுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு நாங்கள் நினைக்கிறோம் ஒரு ஒரு பெரிய ஒரு பெரிய அதால பாதாளத்துக்குள்ள கொண்டே வெளுத்தி விட்டுருக்காங்க எங்களுடைய தமிழ் சமூகத்தை. ரெண்டா எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இனக்கலவரம், ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் இன வலிப்பு. நாங்கள் எவ்வளோ போராடி நாங்கள் எல்லா படைகளையும் வச்சிருந்த நாங்கள், ஆனால் எல்லா அரசாங்கமாக சேர்ந்து எங்களை இனவழிப்பு செய்தது. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி ப இருபத்தி நாலு வரைக்கும் அரசியல் விபச்சாரம். யார் யாரை நம்பி ஸ்ரீதரனை அரசியல் தலைவர் என்று சொல்றீர்கள், ஒரு ப்ரொஜெக்டில் ஏன் தண்ணி வரையிலேன்னு கேட்டதுக்காக எழும்பி போறார். அப்போ இவர் தான் நாளைக்கு வடக்கு மாகாண சபை முதலமைச்சர். நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சரியாக கவலைப்படுறேன் என்றால் தனியாக தான் அடிபட்டு கொண்டிருக்கேன். என்னோட புலம்பெயர் சமூகத்தில் எனக்கு வர சப்போர்ட்டும் அவ எழுதுகிற கொமெண்ட்டும் இல்லை என்றால் உண்மையாகவே சரியான கவலையாக இருக்கும் என்றால், ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார், எத்தனையோ டிசிசி மீட்டிங் போயிட்டார். இந்த டிசிசி மீட்டிங்கில் ஒரு அரசு அதிகாரிட்ட நான் கேள்வியை கேட்கறது என்னுடைய உரிமை. மக்கள் போய் கேட்கலுமோ ஸ்ரீலங்காவில்? கேட்கவே இயலாது. ஏன் மக்கள் போய் கேட்டால் தனிப்பட்ட ரீதியில் நாளைக்கு போலீஸ் வரும், கஞ்சா ஒன்று வைபடும், நாளைக்கு தூக்கி ஐம்பத்தி நாலாவது செக்ஷனில் உள்ளே போடுவாங்க. அப்போ பாராளுமன்ற உறுப்பினர் தான் கேட்கலாம். கேட்டால் ஒரு ஒரு ஆள் அடேண்டு கத்துது, மற்றவர் வந்து பொத்தடாவாயன்றார், இவர் பக்கத்தில் இருந்து எழும்பி சொல்கிறார் இள ரஜீவன் என்ன இயக்கத்திட்ட அடி வேண்டினான்ட்டு. அப்பாடா இயக்கத்தில் காவல்துறையில் ரெண்டாவதாக இருந்தால். இது இளங்குமரன் அந்த நேரம் எங்கே இளநீ குடிச்சு கொண்டதோ எனக்கு தெரியாது. ஏனென்றால் இவைய ஏற்கனவே எங்களுடைய என்பிபி அரசாங்கம் குரங்குல ஒரு பெரிய ஒரு கோபத்தில் இருக்குது. ஸோ தங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களையே தாங்கள் ஒரு கோவப்படுறதை நான் உண்மையாகவே வன்மையாக கண்டுபிடிக்கிறேன். என்றால் மரங்களில் இருக்க வேண்டியவர்களை எல்லாத்தையும் கண்ணாடியில் போட்டி கொண்டு வந்து பக்கத்து கதிரையில் இருத்தினால் அவர்கள் அதை மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவார். அதில் ஒரு ஒரு படித்த இப்போ உதாரணத்துக்கு ஏந்திரமார் பொன்னம்பலம் இருக்கிறார். எந்த மாதிரியான ஒரு மீட்டிங்கள்லையும் வந்து ஒரு கேவலமாக கதைக்கிறது இல்லை. அதில் இங்கிலீஷ் தான் காய்ப்பும் டீசெண்டான மனுஷன். அப்படி காயந்திரமார் பொன்னம்பலம் மாதிரியானாக்கள் ஒரு டீசெண்டான ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களை இனி வர்ற காலங்களில் நாங்கள் அனுப்பணும். யாராவது இப்போ படித்தாக்களை நான் அனுப்புகிறேன்னு சொன்னால் அவருடைய கல்வி தயக்கம் ஏற்ற மாதிரி அவருடைய வசனங்கள் இருக்கும். இப்போ ஒரு டிசிசி மீட்டிங்கில் கேட்ட கல்விக்கு பதில் சொல்லாமல் மரங்களில் இருக்க வேண்டிய இளநியெல்லாம் குடிக்க வேண்டியெல்லாம் கொண்டு வந்து எம்பி மேரன்னு சொல்லி நாங்கள் பக்கத்தில் இருத்தி வச்சு அதில் சும்மா எல்லாம் கத்தக்கூடாது. ஏன்னா நான் ப்ரொஜெக்ட்டுக்கு எங்கே காசுன்னு கேட்டால் ப்ரொஜெக்ட்டுக்கு காசை சொல்ல காசு இல்லைன்னு சொல்லணும். அதை விட்டு போட்டு சும்மா கத்துறதுன்றது என்னை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய தமிழ் சமுதாயம் கடைசி நூலில் நிற்குது. ஒரு அதாவது எங்களுடைய யாழ்ப்பாண தமிழ் சமுதாயம் போதவஸ்தால அழிஞ்சிட்டுது, ஊழலால் அழிஞ்சிட்டுது, இருந்த முந்தி இந்த விபச்சாரம் செய்த தமிழ் தேசியம் கதைக்கிற அரசியல்வாதிகளை அழிஞ்சிட்டு, அது sumaththiran இருக்கலாம், ஸ்ரீதரனா இருக்கலாம், அப்படி எங்களோட சர்வதேச விசாரணையும் இல்லாம பண்ணி அப்படியே கொலை அப்படியே கொலை செஞ்சிருக்கணும். கடைசி நூலில் நிற்குது. இனி உங்களை பொறுத்தது. வேறு யார் கேட்குறேன்னா கேளுங்க.
பாராளுமன்ற உறுப்பினர் ஆட்டோவில் வரார். ஓ.
பேசினோம். அந்த பேசப்பட்ட விடயங்கள் இன்றைக்கு நடைமுறை சாத்தியப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளுக்கே இன்றைக்கு இந்த கூட்டம் இடம்பெறுகின்றது. அப்ப அந்த வகையில் எமது மாவட்டம் மிகவும் முக்கியமான மாவட்டம். அதனால் இந்த மாவட்டத்தை நாங்கள் கட்டி எழுப்ப வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த கட்டி எழுப்புவதற்காக உங்களுடைய ஒத்துழைப்பு அத்தியாவசியமாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் விசேடமாக இப்பொழுது அரசாங்க அதிபர் குறிப்பிட்டது போன்று நிகழ்ச்சி நிரலில் கூடுதலான கவனத்தை செலுத்தி எங்களுடைய பிரதேசத்தினுடைய அபிவிருத்திகளை முன்னெடுக்க வேண்டிய தேவை. விசேடமாக எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், கடந்த காலம் முழுவதும் பல்வேறு இடர்பாடுகளே எங்களுடைய அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுப்பதற்கு தடைகளாக இருந்திருக்கிறது.
ஒரு திட்டத்தையும் குழப்பல. இதுக்கு வந்த மொத்த காஸ்ட் எவ்வளவு மட்டும் தான் கேட்டிருக்கேன்.
இல்ல, இது குழப்பற கதை தானே. நான் நான் முதல்ல இது கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க.
நான் கேட்டதுக்குரிய பதிலே ஏழு மண்டா சொல்லுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க.
இத
பதில் இல்ல. இந்த திட்டம்
இல்ல, பதில் இருக்கா இல்ல?
நீங்க யாழ்ப்பாணத்தை அபிவிருத்தி செய்யற ஜன எம்பி மேல நாங்கள் பார்த்திருக்கிறோம்.
குமரன் குமரன்
உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையை அபிவிருத்தி தான் காணும். இங்க யாழ்ப்பாண மக்கள் அபிவிருத்தி ஓ
எந்த எண்பத்தாறு பதினெட்டு சைபர் முப்பத்தி ரெண்டு தொண்ணூத்தஞ்சு பி இந்த ஐடென்டி கார்டு நம்பர் இந்த பேங்க்லயும் பார்க்கலாம்.
இளங்குமரன் இளங்குமரன் இள இளங்குமரன்
வேணுமெண்டா சொல்லுங்க, உங்களோட மைக்ரோஃபோன் ஐடென்டி கார்டு நம்பர்.
எந்த ஐசி தேடி பாருங்க.
குமரன் இளங்குமரன்
ஆ, நீங்க ஏழு மணி சொல்லுங்க பார்க்கலாம். இதுதான் நான் வெளிப்படையா இருக்கிறதுக்கு அடையாளம். எண்பத்தாறு பதினெட்டு சைபர் முப்பத்தி ரெண்டு தொண்ணூத்தஞ்சு பி எந்த பேங்க்லையும் போய் வேலையாக தேடுங்க.
எந்த ஐடி நம்பர்?
இது ராமநாதன் அர்ச்சுனா அரசியல். இங்க நாங்கள் மணி அடிச்சுட்டு வரையில பாராளுமன்றத்துக்கு
இளம் இல்ல இளங்குமரன் சரியா?
நாங்கள் இங்க கரண்ட் பில் எழுதி போட்டு மக்கள்கிட்ட போய் கரண்ட் பில் எழுதி போட்டு நாங்கள் இங்க பாராளுமன்றத்துக்கு வரையில.
நான் முதல்ல நான் சொன்னேன் என்னண்டா,
நாங்க பெரிய பதவியில இருந்து விட்டு போட்டு தான் பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிறோம்.
கொஞ்சம்
உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கேட்ட கேள்விக்குரிய பதில சொல்லலாண்டா எங்களுக்கு அறிவில்லை என்று சொல்லுங்க. அதை விட்டு போட்டு இதை
அறிவில்லை அறிவில்லை, அது அவங்களுக்கு அறிவில்லை தான், அறிவில்லாதனால
ஏழு மண்டா சொல்ல சொல்லுங்க,
அது அதுக்கு இல்ல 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 இது
இல்ல இல்ல
ஏழு மண்டா சொல்லுங்க.
வந்து இல்ல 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 பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க. இது வந்து திட்ட முன்மொழிவு, இப்படி செய்ய போறோம் ரெண்டு ஒரு திட்ட முன்மொழிவு தான் வச்சிருக்குது. அதுக்கு பிறகு இது ஓகே ஆயிட்டா இதுக்கான ஃபண்டிங் எவ்வளவு முடியும் அவங்க சமர்ப்பிப்பாங்க அதுக்கு.
அதான் தெளிவா கேக்குறான். சொல்லி கேட்க
சரியோ? அதுக்கு அதுக்கு பிறகு அந்த எவ்வளவு ஃபண்ட் முடியுமெண்டா அந்த ஃபண்டை திரட்டுறதுக்கு இல்ல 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 மாறிக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு வருடங்களும்.
ப்ரொஜெக்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வெளியிட்டிருக்கிறார். உமக்கு தெரியாதா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது இனிஷியேஷன்ல கோஸ்ட் கால்குலேட் பண்ண மாட்டோம்.
இப்ப அது பொருளாதாரம் அதிகரிக்கும்.
நீங்க நீங்க இலங்கையிலேயே ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ஜனம் இருக்குன்னு சொன்னாங்க.
ஒவ்வொரு நாளைக்கு பேசுறது இல்லை.
உங்கள்ட்ட நான் கேட்கல.
உங்களோட பென்ஸ்காரங்க கேட்டு தகுதி அஞ்சு சதம் காசு இல்லை.
இலங்கையிலேயே ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ஜனம் இருக்குன்னு சொன்னாங்க. எங்களுடைய கேள்வி ஐயா, உங்கள்ட்ட ஆளை வாய மூடி கொண்டு சொல்லுங்க தயவு செய்து.
ஆனா நீங்களே வெளிநாட்டுல குழம்பி இருக்கு.
நான்
அந்த காசு
நீங்களும் வாய், ரெண்டு பேரும் வாய் மூடுங்களா?
நான் உங்கள்ட்ட தான் கேட்கிறேன்.
புலம்பெயர் தேசத்துல காசு வந்திருக்கான். அதுக்காண்டியே இருக்கிறாங்க.
ரெண்டு பேரும் வாய் மூடுறீங்களா?
ஏனென்றா உங்களுக்கு உங்கள்ட்ட எம்பியே கட்டுப்படுத்த எல்லாம் இருக்கு.
இரண்டாயிரத்தி அஞ்சு செலவு.
நான் உங்களுடைய திட்டத்துக்குரிய
சரியா? கொஞ்சம் கொஞ்சம் இப்ப ரைட், இப்ப முடிஞ்சுதானே? நான் இவங்க ஆரம்பிக்கிறதுக்கு முதல்ல நான் சொன்னேன், இந்த திட்டத்துக்கு நாங்க அனுமதி வழங்க போறது இல்லை. முதலாவது இந்த திட்டம் சம்பந்த
கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்ல ஆர்டிஏக்கு வடக்கு மாநிலத்துக்கு மொத்தமா ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளவுன்னு தெரியுமா?
ஐயா, வட அதாவது வந்து வைடிங் அண்ட் இம்ப்ரூவ் எங்களுக்கு ரெண்டு ஒர்க் கோட் இருந்து ஆர்எம் ரோட் மெயின்டெனன்ஸ் ட்ரஸ்ட் ஃபண்டுன்றது ஒரு ஒரு கோட். அடுத்து வந்து வைடிங் அண்ட் இம்ப்ரூவ்மெண்ட் எடுத்து வைடிங் அண்ட் வைடிங் அண்ட் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு மில்லியன்.
ஓ, அதுல மொத்த மில்லியன் எவ்வளவு என்றால் எங்களுக்கு எழுபது கிலோமீட்டர்
இல்லை இல்லை ஆர்டி ரோட்ஸின் ஸ்கோப்பை பொறுத்து மாறி கிட்டத்தட்ட அதுக்கு அதுக்கடுத்து அது கிளாஸ் ஏ.
அவ்வளவு இது கிளாஸ் என்ன? அது கிளாஸ் ஏயா?
நான் இந்த மாவட்டத்தை நாங்கள் கட்டி எழுப்ப வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த கட்டி எழுப்புவதற்காக உங்களுடைய ஒத்துழைப்பு அத்தியாவசியமாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் விசேடமாக இப்பொழுது அரசாங்க அதிபர் குறிப்பிட்டது போன்று நிகழ்ச்சி நிரல் இதில் இருக்கின்றது. நிகழ்ச்சி நிரலுக்கு ஏற்ப நாங்கள் ஒவ்வொன்றாக பேசுவோம்.
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடிவாக தெரியும், இந்த என்பிபியும் இந்த டிஎன்ஏ அரசாங்கம் சேர்ந்து என்ன ஐடெக்கும் சேர்ந்து, அதாவது தமிழரசு கட்சியும் சேர்ந்து தமிழரை கொலை செய்கிறேன்டே முடிவு எடுத்துட்டு அந்த முடிவில் அமைச்சருக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு தான் இன்றைக்கு எழும்பி கதைச்சவர் எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரர். இவங்க எல்லாருமே தமிழற்ற அரசியல் விபச்சாரி. என்னை பொறுத்த வரைக்கும் அரசியலை விபச்சாரமாக செய்கிறார்கள் தான் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள். எனக்கு சரியான கவலை ஏனென்றால் ஒருத்தன் கேள்வி கேட்கவும் மாட்டாங்க. சரி, கேள்வி கேட்கிறவனுக்காவது பதிலை சொல்லுங்கடாண்டா பதிலும் சொல்ல இல்லாது நாங்கள் எல்லாரும் குளறாங்க. ரஜீவன் குளர்றார், இளங்குமரன் குமர்றார், அடே என்று பேசுறார். யாரு? எங்களுடைய அமைச்சர் அடே அர்ச்சுனா என்று பேசுறார். என்றால் எங்களுடைய நிலைமை சரியான மோசமாக போயிருக்கிறது. கேட்கிற கேள்விகளுக்குரிய பதிலை யாருமே சொல்லினம் இல்லை. அங்கே வாயை மூடின மாதிரி இங்கேயும் வாயை மூடுவேன் என்றார் எங்களுடைய அமைச்சர். அங்கே பாராளுமன்றத்தில் எப்படி மூடின மாதிரி இங்கேயும் மூடுவேன். அதை விட இன்னொன்று சொன்னார், நீங்கள் அதில் வீடியோவில் வரும் பாருங்கோ, பாராளுமன்றத்துலேருந்து உன்னை தூக்கி வெளியால் போடுறதுக்குரிய வேலையை நாங்கள் செய்து கொண்டிருக்கோம். இதை கோவப்படுத்தின ஒன்று தான் இந்த உண்மையில் வெளியால் வந்து கொண்டிருக்கு. ஒரு சனம் என்பிபிக்கு இந்த முறை வாக்கு போடுமா இருந்தால் நீங்கள் எங்கள்கிட்ட தலையில் வைக்கிற கொல்லி என்னைக்கிறேன், என்னுடைய தலையில் இல்லை. நான் நாளைக்கு டாக்டராக போய் வேலை செய்வேன், இங்கே இல்லாண்ட ஒரு நாட்டில் போய் வெளிநாட்டில் போய் உழைச்சிட்டு நான் போயிடுவேன். ஆனால் நான் போக மாட்டேன். நான் சாகும் வரைக்கும் இங்கே இருந்தான் சாவேன். ஏனெண்டா எல்லாருமே இப்படி விட்டு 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 விட்டுட்டு போயிட்டு இப்படியான மனநோயாளிகளோட சண்டை பிடிக்க. இளங்கோமரனுக்கு ஒரு சில விடயங்களை இப்போ தம்பி ப்ரொஜெக்டில் இருக்கிற காசு எங்கேன்னு கேட்டால் அதுக்குரிய பயில சொல்லணும். அதை விட்டு போட்டு இவர் என்ன ஸ்கூலில் ஜாஃப்னா ஜெஃப்னாயினில் ரெண்டாயிரத்தஞ்சாம் ஆண்டு குணேந்திரன் லஜீவன் உட்பட இதில் பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். நாங்கள் ஒரு கட்டமைப்பு கீழே அவங்க அந்த நேரத்தில் போய் ஆமி ரோந்து போய்க்குள்ள கூட கன விடயங்களை செய்தார்கள். ரெண்டாயிரத்து அஞ்சு ஜெஃப்னா பட்ச் என்றால் யாழ்ப்பாணம் முழுக்கவே தெரியும். நாங்கள் எங்களோட ஜெஃப்னா கொலிச்சுக்கு முன்னால் உள்ளுக்குள்ளே இப்போ பாரதியார் சிலை இருக்கிற இடத்துல எங்கண்ட ஜெஃப்னா கொலிச்சுக்கு உள்ளாலேப்போ நாங்கள் எங்களுடைய மாவீரர்களை ஞாபகப்படுத்துறதுக்காண்டி ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு அல்லது ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு சமாதான நேரத்தில் துவக்கு வச்சு அதுக்கு மேலே தொப்பி வச்சும் காட்டினார்கள். அதே இந்த குமே குணேந்திரன் மாதிரியான சாரி இந்த இளங்குமரன் மாதிரியான அல்ல கையால் வந்து என்ன சொல்லுதுண்டா, யாழ்ப்பாணத்துக்கு முன்னால் இயக்கத்தில் அடி வந்து அப்பாடா இயக்கத்தில் காவல்துறையில் மூன்றாவது இடத்துல இருந்தவர், ரெண்டாவது நடேசருக்கு அடுத்தது வரி உடுப்பு போடாதாக்கள்ல வரி உடுப்பு காவல்துறை உடுப்பு போட்டாக்கள் பெரியாக்கள் இருந்தவர். அதை விட என்னோட இருந்தவன் தான் அர்ச்சுனா விஜயகாந்தன், மற்றது சிவதர்சன், அதை குணேந்திரன், இப்படி எத்தனை பேர் லஜீவன் எல்லாருமே சேர்த்துட்டாங்க. நிலா நிலாண்டு டூ தௌசண்ட் ஃபோர் பேட்ச் அவன் கூட சூடு வண்டி செத்தவன். இப்படியான ஒரு கைக்கூலியல்ன்ற வேலைகளால் இவன்கள் எங்களுக்கு யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியை பற்றி கதைக்கிறாங்க. இவர் சொல்றார் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில என்ன இப்போ இயக்கத்தில் இயக்கத்தால் இயக்கம் எனக்கு அடித்ததோ ஏதோ ஒன்று சொல்லி அப்பா இயக்கத்தில் பெரிய பெருசாக இருந்தவர். இருந்தாலும் எங்களுடைய தமிழ் மக்களுக்கு வந்து இது ஒரு பெரிய ஒரு சவாலாக வரப்போகுது இந்த தமிழரசு கட்சி என்ற ஒன்றும். அதை விட இந்த என்பிபி என்றதும் தமிழ் மக்களுக்கு எழும்பவே இயலாத ஒரு சிறைக்குள்ள கொண்டு எங்களோட மக்களை விட போது இன்றைய தினம் சொல்லியிருக்காரு. அடே என்றார், இர்ராண்டர், ஒரு பாராளுமன்ற அமைச்சரும் அப்படி கேட்கணும். நான் ஒரு வசனம் கூட திருப்பி அப்படி கேவலமாக கதைக்கிறேன்னா நான் படித்தவன், நான் படிக்காத ஆக்களை கூட சொல்லல. இவர்களை மாதிரி ஆனாக்களை கொண்டு நாங்கள் பாராளுமன்றத்தில் விடையில்லை. என்பிபியின் உண்மையான கலர் இன்றைக்கு தானே தெரிஞ்ச என்னென்றால் அடே மூர்ரா வாய பொத்தடா ஆண்டெல்லாம் கதைக்கணும் டிசிசி மீட்டிங்கில். அவ்வளவு கேவலமாக இருந்த டிசிசி மீட்டிங் எனக்கு வெட்கி தலை குனிரன் இப்படியான ஒரு டிசி மீ மீட்டிங்கு போனதுக்கு. டிசிசி மீட்டிங் வந்து கடைசி நேரம் ஒரு ப்ராஜெக்ட் ஒன்றை கொண்டு வந்து தாங்கள் போட்டு காட்டி இதை க செய்ய போயின பண்ணோன்னா அதுக்குரிய கேள்விகளை கேட்டவுடனே பதில் இல்லாதால எழும்பி குழப்பி ரஜீவனாக்கள் எழும்பி குழப்பி எங்கண்ட இவர் என்ன பேர் இளங்குமரனா இளங்குமரன் எழும்பி குழப்பி திட்டமிட்ட ரீதியில் அந்த டிசிசி மீட்டிங்கில் ஏதோ தாங்கள் ஏதோ எழும்பி குழப்பிட்டோம்ன்ற மாதிரி உண்மையாகவே பொதுமக்களுடைய குரலை தான் நாங்கள் கேட்குறோம். அதோட நான் வைத்தியசாலையில் ட்ரெண்டுக்கு சாவச்சேரி வைத்தியசாலைக்கு நாற்பத்தி ஐம்பத்தி மூணு மில்லியனும் மாறி சொல்கிறேனோ தெரியல, எக்ஸாக்டாக ஞாபகம் இல்லை, மொத்தமாக தொண்ணூற்றி மூணு. அதில் தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கு நாற்பது மில்லியன் கொடுத்ததையும் அரசாங்கம் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ அது என்னத்தை தெளிவாக சொல்லுதுன்னு சொன்னால் நாங்கள் போடுற திட்டங்களை நிராகரிக்கிறதும் அரசாங்கத்தின் திட்டங்களை தாங்கள் செயற்படுத்துறதுக்கான தான் செய்து கொண்டிருக்கணும். இதுக்கு ஒரு பாரியமாக பாரிய ஒரு விளைவொண்ட இன்னொரு ஐந்து வருடங்களில் தமிழ் மக்கள் நாங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டி வரும். தமிழ் மக்கள் தான் அது சம்மந்தமாக யோசிச்சு டிசைட் பண்ணணும். இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தலாக இருக்கலாம், அடுத்த வருடம் வடக்கு மாகாண சபை தேர்தலாக இருக்கலாம். அதில் என்ன நடக்க போகுது, யாருக்காக நாங்கள் அடிபட்டம், இந்த காலங்காலமாக வந்து எங்களுடைய சனம் நாற்பத்தி நாலாம் ஐம்பதாயிரம் பேர் கடைசியாக ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இனம் அழிந்தா பிறகு இந்த விபச்சார அரசியல்வாதிகள்கிட்ட அரசியல் விபச்சாரம்ன்றது எங்களுடைய சொந்த மக்களையே காட்டி கொடுக்கறது தான் அரசியல் விபச்சாரம். அதில் போய் கடைசியாக இது எங்கே வந்து நிற்குதுன்னு சொன்னால் நாளைக்கு யா தமிழ் மக்கள் யாருமே கேள்வி கேட்கலாம். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கேட்குற கேள்விகளை கூட அடே பொத்தடா வாயே என்று சொல்வார் என்றால் ஒரு அமைச்சர், ஒவ்வொரு தமிழ் மக்களும் சிந்திக்கணும். நீங்கள் இவர்கள் டெவலப் பண்ண போயினமெண்டா இப்போ டெவலப் பண்ண போகிறோம்னு சொல்கிறதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் கேட்டேன் டெவலப் பண்ணுறது காசுங்கால ஒவ்வொரு ப்ரொஜெக்டையும் சொல்லியிருக்கீங்க. நாற்பத்தி ரெண்டு பில்லியனில் ஒரு ப்ரொஜெக்ட்டுக்கு தண்ணியை கொண்டு வாரீங்கள். ஏற்கனவே முப்பத்தஞ்சு பில்லியன் தான் அது டோட்டல் கோஸ்ட். முப்பத்தெட்டு பில்லியன் செலவழிச்சிட்டீங்க. மீசாலை கிஞ்சால தண்ணி வரையில. அப்போ புங்குடுதீவுக்கு போகிறதுக்கு எவ்வளோ தண்ணி ஆகும், இன்னும் எத்தனை பில்லியன் எடுக்கும், எத்தனை வருஷம் கேட்டதுக்கு பதிலே இல்லை. ஏனென்றால் ஊழல் செய்கிற அரசியல்வாதி முதல்ல கண் அவை இந்த அரசியல் எங்கள்ட பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய கண் அசைவுகளும் அப்போ நான் ரைட் அது சரி என்று அங்கே இருக்கிற அரசு அரசாங்க உத்தியோகத்தர்களுடைய கண்ணசைவுகளையும் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய கண்ணசைவுகளையும் அல்லது டேக்கில் வந்த கோடுகளில் சரி சரி நான் இவருக்கு கொடுக்குறேன்றதில் எல்லாத்தையும் பார்க்க என்ன செய்யுதுன்னு சொன்னால் அரசாங்கம் திட்டமிட்ட இந்த ஊழல் அரசியல்வாதிகள் ஊழல் அரசாங்க ஊழியர்கள் அவ்வளோ பேரையும் வந்து இந்த அரசாங்கம் திட்டமிட்ட ரீதியில பாதுகாக்குது. அதில் தனிப்பட்ட ரீதியில வந்து இவர்கள் தங்களுடைய லாபங்கள் அடையினம். அரசாங்கத்தை இருக்கிற அரசு ஊழியர்களோட ஊழல்வாதிகளை பாதுகாத்தாத்தான் இவன் ப்ராஜெக்டிலெல்லாம் இவன் நினைக்கிற மாதிரியே நடக்கும்.
உதாரணத்துக்கு என்ன மாதிரி ஒருத்தன் ஒரு அமைச்சராக வந்தால் முழு அரசியல் வா அரசாங்க ஊழியர்கள் இருக்கிற ஊழல் செய்கிறார்கள் எல்லாரையும் வீட்டை அனுப்புவேன். ஸோ இதே மாதிரி ஆகிறார்கள் வந்து என்ன செய்யணும் வேண்டாம், இதை காப்பாற்றணும். காப்பாற்றி இப்போ இவ்வளோ காலம் ஊழல் ஊழல் என்று கதைச்ச அரசாங்க என்பிபி அரசாங்கம் கேட்குறேன் முப்பத்தெட்டு பில்லியன் டோட்டல், முப்பத்தஞ்சு பில்லியன் டோட்டல் காஸ்ட், முப்பத்தஞ்சு பில்லியன் செலவழிச்சிட்டீங்கள். அடுத்த வருஷத்துக்கு சேர்த்து நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு மில்லியன் போட்டுக்கிறீங்க. மொத்தமாக ஐம்பது பில்லியன் ரெண்டாயிரத்தி இருபத்தேழோட ஏன் மண் இதில் மீசாலையில் தண்ணி நிற்குது, எப்போ புங்குடுதீவுக்கு போக மாட்டேன்னு கேட்டால் எழும்பி கத்துறார் எங்கட என்ன இளங்குமரன். இதில் என்னென்ன என்னென்றால் இதில் காவாலியல் முந்தியெல்லாம் நாங்கள் யோசிச்சோம், இந்த அரசாங்கம் வந்து இந்த முறை வந்து பாராளுமன்றம் துடை தொதுக்கப்படும், காவாலிகள் இல்லாமல் போய் ஒரு நல்ல அரசியல்வாதிகள் வருவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்த்து நாங்கள். ஆனால் இந்த என்பிபி அரசாங்கம் வந்து திருப்பியும் ஒரு நாலு காவாலிகளை தான் எங்களுடைய யாழ்ப்பாணத்துக்கு தந்திருக்கின்ற. ஏனென்றால் ஒரு அமைச்சர் அடே பிடேன்னு கத்துவேன். நான் கதைச்சினா நான் யாரையுமே வாங்க கொண்டு தான் கதைச்சேன். நான் யாரையுமே அடே பிடேன்னு கத்தையில, பொத்தடா வாயன்னு கத்தையில. கடைசியாக ஒரு நிமிஷம் குணேந்திரன் எங்களுடைய அப்பா பற்றி ஏதோ கதைச்சாலும் மூறாவாயன்னு சொன்னா நினைக்கிறோம், அது அவருக்கு மட்டும் தான் கேட்டிருக்கோம். இப்படி ஒரு கேவலமான ஒரு இதொண்டை நாங்கள் யாழ்ப்பாணத்தில் தெரிவு செஞ்சிருக்கோம் என்றால் இளங்குமரை யாருக்கும் தெரியாது, அமர்ச்சர் சந்திரசேகரை யாருக்கும் தெரியாது, ரஜீவனை யாருக்கும் தெரியாது, பவானந்த ராயாவை யாருக்கும் தெரியாது. என்பிபி அரசாங்கம் வந்தால் எங்களுடைய நாட்டுக்கு ஏதாவது நினைக்க மட்டும் நானும் ஜனாதிபதிக்கு போட சொன்னால்தான், அவ்வளோ ஒரு முட்டாள் தான் நானும். இப்போ என்ன நடக்குதுன்னா நாங்கள் பாராளுமன்ற தேர்தலில் மிக தெளிவாக டிசைட் பண்ணி போட்டோம். அதோட முதலாவது வரவு செலவு திட்டத்துக்கு நான் நல்லா இருக்கேன்னு சொன்ன நான் புத்தகங்கள் எடுத்து பாய்க்கல. இந்த இதானப்ப அந்த புத்தகம் இந்த புத்தகத்துக்குள்ள கேட்ட கேள்விக்கு கூட பதில் சொல்லலாண்டா. இப்போ இந்த என்ன அடிப்படையில் இந்த புத்தகத்தை நீங்கள் அடைச்சீங்க?